இதாங்க கொடைக்கானல் மலைப்பூண்டு, ப்ரௌன் கலர்ல இருக்கும். அதுக்கப்புறம் இதோட தோலை எல்லாம் உரிச்சிட்டு பருப்பா வந்துருங்க. தோலை உரிச்சா அதை எடுத்து தாங்க இப்ப அந்த பருப்பை எடுத்து தாங்க நம்ம ஒரிஜினல் கொடைக்கானல் மலை பூண்டோட ஊறுகாய் செய்ய போறோம். அதுக்கு தான் இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. அதை செய்யறத பாருங்க நீங்க. நிறைய பேத்துக்கு இந்த கொடைக்கானல் மலை பூண்டோட எல்லா மருத்துவ குணம் வந்து தெரியாது. ஆனா இதுதாங்க ஒரிஜினல் கொடைக்கானல் மலை பூண்டு, பிங்க் கலர்ல இருக்குங்க. பல்லு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க பல்லு. இதாங்க கொடைக்கானல் ஒரிஜினல் பூண்டோட பல்லுங்க. இதாங்க அந்த கொடைக்கானல் மலை பூண்டோட பருப்பு, தோல் உரிச்ச பருப்பு. இது வந்து நார்மலா உரிக்க முடியாதுங்க, தண்ணியில ஊற போட்டு தாங்க உரிக்க முடியும். நார்மலா உரிச்சோம்னா கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும் அந்த காரத்துக்கு அதுக்கும். மற்ற பூண்டுகள்ல இருக்கிற காரத்தை விட இது கொஞ்சம் ஜாஸ்தியாவே தான் இருக்கும். வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் போடவும். கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வெறும் வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு பொரியிற வரையும் இதை வறுத்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு.
அதுக்கப்புறமா நல்லெண்ணெயை ஊற்றவும். ஊற்றிட்டு அது எண்ணெய் ஒரு மிதமான சூட்டில் வச்சு காஞ்சதுக்கு அப்புறமா அந்த உரிச்ச பூண்டை போட்டு அதில் வதக்கி எடுக்கணும். இந்த உரிச்ச பூண்டை இந்த இதில் போடணும். இதை போய் நான் மிக்சி ஜார்ல அரைச்சிக்க பேசுறேன். இது வந்து ப்ரௌன் கலர்ல வந்த உடனே இதை வந்து வடிகட்டி தட்டுல எடுத்து வச்சுக்கணும். இதை பண்ணணும். இது ஒரு ஓரமா இருக்கட்டும். முதல்ல வெந்தயம் கடுகு ரெண்டையும் வறுத்தோம். அதை வந்து மிக்சி ஜார்ல போட்டு நல்லா அடிச்சு வலுவலுன்னு அடிச்சு எடுத்துக்கறணும். இந்த இதை வந்து நல்லா ஆற விட்டு கொர கொரான்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இந்த வெள்ளைப்பூடை நம்ம வதக்கி வச்சிருந்த அந்த வெள்ளைப்பூடை பேஸ்ட் பண்ணி எடுக்கணும். பேஸ்ட் பண்ணியாச்சு. அதை இதுல தாளிப்புல கொட்டிடணும். ஃபர்ஸ்ட் கடுகு உளுந்தம்பருப்பு போடணும். பொரிஞ்சதும் கருவேப்பிலை போடணும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தாளிப்பு போட்டுறணும். அரைச்ச பேஸ்ட் இதுல போட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கணும். இதை எண்ணெயில இப்படி பெரட்டி விடணும். மிக்சி ஜாரை கழுவி ஊத்துறோம்னு இதுல தண்ணியை இந்த இதுல ஊத்தக்கூடாது. எண்ணெயிலே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு எண்ணெயிலே வதக்கணும் இதை. இது கூட ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி சேர்க்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும் இது கூட. தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடணும். இது அப்படியே நல்லா வதங்கி அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேல வரும்போது ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து தண்ணியில ஊற வச்சு வச்சுக்கிட்டு தண்ணியில ஊற வச்சு வச்சுக்கணும்.
இது கூட நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை ஊத்தணும். புளி கரைசலை ஊத்தி நல்லா அந்த எண்ணெய் மேல பிரிஞ்சு வர்ற வரையும் வந்து கொதிக்க விடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு இதை கொதிக்க விடுங்க. எண்ணெய் வந்து மேல இன்னும் நல்லா பிரிஞ்சு வரும். எண்ணெய் மிதந்து வந்துருச்சு. இனி கடைசியா நம்ம இறக்க போகும்போது அந்த கடுகு வெந்தயத்தையும் அரைச்சி வச்சிருக்கிற பொடியை வந்து நம்ம சேர்த்து இறக்கிடணும். கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைக்கு இனிப்பு கசப்பு எல்லாம் இருக்கணுன்றதுனால தேவை கொஞ்சமா வெல்லம் சேர்க்கிறோம். அதுல தேவையான அளவு வெல்லம் கொஞ்சமா சேர்த்துக்கிறணும். அந்த கடுகு வெந்தயத்தோட பொடி கடைசியா இதோட இதுதான் இந்த ஊறுகாவோட டேஸ்டுக்கு. அவ்வளவுதான். இத வந்து கிண்டி விட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம கண்ணாடி பாட்டில்ல ஸ்டோர் பண்ணிட்டோம்னா 3 மந்த்ஸ்க்கு கெடாம இருக்கும் இந்த ஊறுகாய். அவ்வளவுதான்டா.